ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி இருக்கீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் நிற்கிறேன். ஃப்ரான்ஸில் எங்களோட மெச்சால் விட்டு நிற்கிறேன். இன்றைக்கி நான் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால் கூழ் காய்ச்ச போகிறோம். அதை நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். பாருங்க, இவர் வந்து சுவிஸ்லேருந்து வந்திருக்கார் ரூவன்னு. இவரும் இந்த கடைசி மெச்சால் இந்த ஹஸ்பண்ட். இவர் வந்து பாருங்க முறுக்கமிலே உருவி பண்ணிக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் காய்ச்சிங்களா கூழ்? காய்ச்ச மாட்டேன்னாங்க. இப்போ வெஜிடபிளை வந்து நாங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணி நிற்கிறோம். இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் இவராக நொடிச்சு வச்சுக்கிறார். இப்போ பாருங்கோ, இது வந்து முறுக்கமில்லை. முறுக்கமில்லை வந்து நிமித்தி காட்டும். முறுக்கமில்லை வந்து உருவி பண்ணிக்கிறார். பார்த்துங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஊர் எங்கட ஒடியல் கூழ் காய்ச்ச போகிறோம், ஊரில் காய்ச்சின மாதிரி. இப்போ நான் வந்து கோஞ்சி வந்து உடைச்சி வச்சுக்கிறேன் பாருங்க. எல்லாம் சரி. இப்போ வந்து கேர்ள்ஸ் எல்லாம் அங்கெல்லாம் அந்த கூழுக்கெல்லாம் ரெடி படுத்தினோம். இப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி கொடுத்தோன்னா அங்கெல்லாம் வந்து மீனெல்லாம் மட்டும் நடக்குது, நண்டெல்லாம் அப்படி நடக்குது. மச்சான் என்ன மாதிரி என்ன நடக்குதோ பாருங்க. என்னுடைய மூத்த மச்சால் வந்து மீனை வெட்டி கண்டிக்கிறார் சிங்கில் வச்சு.
நான் வந்து பிரான்சில் இருக்கிறேன். இவர் வந்து என்னுடைய ஒரு பெரிய மாமியின் மகன்.
மகன்.
இவர் இவர் வந்து லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார்.
இப்போ வந்து நாங்கள் பிரான்ஸுக்கு வரோண்டா மச்சாட்ட வந்து தான் போவோம் அங்கேயும். இப்போ வந்து நான் வந்து நிற்கிறேன்ட்டு என்னுடைய பாசத்துக்குள்ளே கூழ் காய்ச்சலான்னு.
எனது ம மச்சானின் விருப்பத்துக்காக நான் அவருக்காக ஒரு கூழொன்றை தயார்படுத்தி கொண்டு
உங்களோட மூத்த காட்டலாமா? அப்புறம் இப்போ
என்ன என்னுடைய முகத்தை பார்க்க போற காட்ட போகிறேன். ஆனால் இப்போதைக்கு காட்ட முடியாத நிலைமையில் இருக்கிறேன்.
அது லேட்டாக காட்டுறேன், நான் இப்போ காட்ட முடியாது. என்ன எப்படி சொல்லுங்க என்ன?
இவர் எனக்கு ஒரு பிடிச்ச மச்சான்.
ஆ மூத்த மச்சான
கொஞ்சம் ஜாலியா கதைச்சு எல்லாம் செய்வார், பண்பல் அடிப்பார்.
பெண் விளையாடி பேர ஆ ஆ
இவர் லண்டன்ல இருந்து வந்திருக்கார். ஆனால் இவர் கனகாலமா இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். நீங்கள் பார்க்க விரும்பினால் Jeevan London Jeevan London Jegan என்ற
London London Jeevan London Jegan Jegan பேர் அடிச்சிங்கன்னா வரும்,
அவருடைய பெயரை
தட்டினீங்கன்னாலே வரும்,
யூடியூப்ல போய் தட்டினீங்கள் என்றால் அவரின்
வேறு எல்லாம் வேறு வேறு அவருடைய வீடியோ, பழைய வீடியோ புது வீடியோலாம் வரும்.
பழைய பழைய வீடியோக்கள், புது வீடியோக்கள்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷான கூழ். இன்றைக்கு லண்டன்லேருந்து வந்து சுவிஸ்லேருந்து வந்திருக்கிறோம், ல லண்டன்லேருந்து வந்திருக்கிறோம். வேறு எந்த நாள்லேருந்து வந்து ஒரு இடம் அந்த நாள் தானே வந்திருக்கிறோம். பாருங்க,
லண்டன், பிரான்ஸ், சுவிஸ்.
சுவிஸ் எல்லாம் வந்திருக்கிறோம். நேற்று வந்து அறுபதாவது கல்யாண நாள் நடந்தது மெச்சாண்டு, அதுக்கு தான் வந்து நாங்கள் அப்படி வந்து இப்போ அதெல்லாம் முடிஞ்சு இப்போ நாங்கள் கூழ் வாச்சி நிற்கிறோம். பாருங்க, கூழுக்கு வந்து மீனெல்லாம் மெச்சால் அவிச்சு வச்சுக்கிறோம். என்ன மீன் அவிச்ச போடணும் மெச்சால்? ஆ
மீன் ஏன் நான் அவிச்சு போகணும் என்று சொன்னால், மீன் வந்து சின்ன பிள்ளைய கூழ் குடிக்கும் போது முள்ளை முள் இல்லாமல் உறிஞ்சி போட்டா சின்ன பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
ஓ ஆ ஆ இருக்கு வேணாம். அதுக்கு முள்ளு தொண்டைகளை போட அவிச்சு போட்டு பிரித்து போடலாம், நல்லா இருக்கும். இதில் பாருங்க தண்ணி கோச்சி கொண்டு இருக்குது. இதுதான் எல்லாம் போட போகிறோம். மச்சால் வந்து இப்போ எல்லாம் ரெடி படுத்துறேன். என்னென்ன ரெடி படுத்துறீங்க மச்சான்? இதை கிடைக்குதானே? என்ன இதுக்குள்ள?
இதுக்குள்ள பைத்தங்காய் போட்டிருக்கேன்.
ஓ
தேவையான பொருட்கள் வந்து மரவள்ளிக்கிழங்கு, முருங்கையில இது வந்து இறால், நண்டு, இறால், சூட மீன் துப்புரவு செஞ்சு வச்சுக்கிறேன்.
ஓ நண்டு இறால் என்ன? ஓ ஓ ஓ
முதல் உங்களுக்கு நான் சொன்னது போல அங்கே வந்து என்ன இருக்கு, அவிச்ச மீன்.
ஓ அவிச்ச மீன்
அவிச்ச மீன் வந்து உருத்தி போடும்.
ஆ ஓகே, அதையும் பார்ப்போம். உறுதி போடுங்க. என்ன இப்போ மரவள்ளிக்கிழங்கு போடுறோம்.
இப்போ நாங்கள் பைத்தங்காய் பைத்தங்காய் நான் போட்டுட்டேன்.
ஆ பைத்தாங்க முதல் போடையை காட்ட முடியல என்ன?
இப்போ இதுல இதுக்குள்ள மரவள்ளிக்கிழங்கு போட்டு போடுவோம்.
ஓ ஓ
ஓகே, மாங்காய் போட்டால் கூழ் டேஸ்டாக இருக்கும்.
ஓகே. ஆ பேந்த பேந்த மீன் போடுவோம்.
அது மரக்கறி அமைஞ்சு போட்டிருக்கிற மரக்கறி எல்லாம் அமைஞ்சு வரத்தான் ஒரு மாங்காய்
ஆ எத்தனை மாங்காய் போடுவோம்? ஒரு மாங்காய் ஓட்டி போடுவோம். காயா கொஞ்சம் லைட் பண்ணும் காயா.
காய் கரைச்சி வைக்க போகிறோம்.
ஆ கரைச்சி வைக்க போறீங்க. ஆ என்ன?
அந்த கரைச்சி அந்த காரல் தண்ணி இருக்குல்லோ அதை வந்து வெளியில் எடுக்கணும்.
ஓ ஆ ஆ ஆ ஓகே.
இல்லைன்னா கூழ் கசக்கும்.
அப்போ நீங்கள் இப்போ போட்டு இப்போ பச்சை தண்ணி அளவு.
பச்சை தண்ணியில் ஊற வைக்க போகிறேன்.
ஆ ஊற வைக்கணும்.
ஊற வச்சு அந்த மேல் தண்ணியை வடிப்பேன்.
ஆ பச்சை தண்ணி என்ன?
இப்போ இப்படி கரைச்சி
ம் எத்தனை நிமிஷம் வைக்கணும்? ஒரு பதினஞ்சு பத்து நிமிஷம்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்
ஆ நல்லா கரைச்சி தண்ணியாக கரைக்கணும் என்ன?
தண்ணியை
ஆ ஓகே, கரைச்சி போட்டு வைக்கும். முடிய கூப்பிடுங்க.
முடிக்க போடுவோம். சாமான போடுவோம். நண்டு மீன் மீன் நண்டு இறால்
நண்டு நண்டு இறால் என்ன? ஓ மீனப்பா போட போறீங்க சொல்லுங்க.
மீன் அவிச்ச மீன் தானே நாங்கள் கடைசியாக போடலாம். ஏன்னு சொன்னால் அது
ம் பாருங்க இதுக்குள்ள சொல்லுங்க.
இந்த நண்டும் சூடையும்
ஓ
இறாலும் கழுவி வச்சு.
ஆ நண்டு சூட இறால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு போட நடக்கு பாருங்க. இறால் எல்லாம் போட்டு கூழ் கூழானே என்ன? என்ன பேர் இந்த கூழுக்கு? ஒடியல் கூழோ?
இது பிரான்ஸ் பிரான்ஸ் கூழ், ஸ்பெஷல் கூழ்.
பிரான்ஸ் ஒடியல் கூழ். பார்க்குற நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் மறக்காம கொமெண்ட்ஸ் போடுங்க மச்சான் இந்த கூழே.
இது இலங்கை யாழ்ப்பாண முறைப்படி எனது அம்மாவின் கைவண்ணத்தில் நான் அம்மாவிடம் பழகியது.
ஆ அம்மாட்ட பழகினது.
நான் வந்து இதுக்குள்ள கடலை சுண்டல் ஒன்றும் போட மாட்டேன். இது
ஆ அதுவும் போட்டு செய்யலாமா?
போட்டு செய்யணும். இப்போ உண்மையான முறை வந்து இதுதான்.
ஆ அதுதான் முறை எங்களுடைய தமிழ்நாட்டு முறைன்னு.
இதுதான்
ஆ
யாழ்ப்பாணத்து கூழ் இப்படித்தான்.
ஆ வண்டியை குடிச்சு பார்க்குறோம். முதல் முறை வந்து குடிச்சா நல்லா இருந்தது. இன்றைக்கு அதை விட சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இங்க பாருங்க நண்டு இறால்.
மக்களே நண்டு ஓடி தெரியுது.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
வா வாங்க கூழுக்குள் நீந்தலாம்.
வாழ் கூழுக்குள் நீந்தலாம்.
வேற வேற நண்டு இறாலெல்லாம் வச்சா
எப்படி சுவையா இருக்கும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பாருங்க, அவ கிளறும் போது அப்படி நண்டுன்றாலும் உயிரோட துடிக்கிற மாதிரி இருக்குன்னு துடிக்கும் துடிக்கும்.
துடிக்க துடிக்க நாங்கள் சுட சுட இப்ப
கூலுக்கு போன் பண்ண சரி.
நாங்கள் பிரான்ஸ் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வந்த நண்டு கனவா மீன்.
ஆ ஆ ஓ நான் அந்த மார்க்கெட்டில் எல்லாம் மீனெல்லாம் வாங்கி உங்களுக்கு வீடியோ எடுத்து எடுத்து நான் அதெல்லாம் உங்களுக்கு நான் போட்டு விடுவேன் லேட்டாக. இப்போ இப்போ கூழ் கூழ் நாங்கள் இப்போ நிற்கும் மட்டும் பிரான்ஸில் நிற்கும் மட்டும் கூழ் நல்ல சாப்பாடெல்லாம் செய்து சாப்பிட்டுட்டு இருக்க போகிறோம். சரி, அடுத்த என்ன இது? சுடமீன்.
யாரின் கைவண்ணத்தில்? பிரான்ஸ் மெக்காலின் கைவண்ணத்தில்.
பிரான்ஸ் மூத்த மச்சாலின் கைவண்ணத்தில் ஒடிய கூழ்.
பூடு காய்ந்த மிளகாய்.
ஆ ஆ என்ன இப்போ கடைசி மச்சால் பூண்டு போடுறோம். பூண்டு எல்லாம் என்னென்ன போட்டுருக்கு?
அதான் சொன்னேன், காய்ந்த மிளகாயும் பூடும்.
காய்ந்த மிளகா போடும். முழுக்க போடுவோம். நான் உரைக்குமா? அதை கொஞ்சம் காண அமிலி தான் போடும். சின்னாக்களை குடிக்கிறானே புளி என்ன? ஆ இப்போ மெச்சால் வந்து பழப்புளி ஊற்றுறா வேறங்க. பழப்புளியும் போடணும் என்ன? பட் அதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஊற்றி பழப்புளி ஊற்றி சரி உங்களுக்கு உடம்புல கூட போடும் வேறங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்கமில்லை. இந்த முருக்கமில்லை உடனே என்ன போடுறது பார்த்தீங்களா? முருக்கமில்லை எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. எனக்கு போட்டு கிளார் ஆகணும் வாங்க என்ன? சரி ஓகே. நான் வந்து போட போயினேன் வேறங்க. அவிச்ச மீனெல்லாம் போட்டு ஏன்னா முள் இல்லாமல் எல்லாம் தவத்தி வச்சிருக்கேன். என்ன சின்னாக்கள் குடிக்கிறபடியாக முள் இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து ஒடியல் கூழ் ஒடியல் மா இருக்குல்லோ, ஒடியல் மா போடப்படுது. இப்போ ஒடியல் மா போடையக்க நான் மச்சால் வந்து கதைக்க மாட்டேன். வேண்டாம், கூழ் காய்ச்சலால் வந்து மா போடும்போது கதைக்கக்கூடாது. காய்ச்சா கூழ் வந்து தண்ணியாக வந்துடுவான். அப்போ அதால் என்ன கதைக்க சொல்லியிருக்கா வேறங்கோ. இப்போ ஒடியல் ஒடியல் வந்து போட்டு பண்ணிக்கிறா வேறங்கோ. போட்டு கிளறல் நடக்குது. மக்களே நீங்களும் என்ன சொன்னால் பழைய காலத்து அம்மாவே சொல் பழைய காலத்து ஆக்கள் சொல்கிற என்னென்னு சொன்னால் அதை இப்போ வா கடைப்பிடிக்கிறா. ஓ என்னென்னு சொன்னால் அப்படி செய்து வேறு. நீங்கள் கூழ் காய்ச்சும் போது கதைச்சு காய்ச்சி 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 நீங்கன்னு சொன்னால் தண்ணி ஆகிடும் ஒடியல் மா போடி. ஓகே, இனி வந்து நான் கூழ் ரெடி ஆகிடும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, கூழ் ரெடி, பிரான்ஸ் கூழ் இன்றைய குடிக்க போகிறோம். பாருங்க கூழை பார்த்தீங்களா? இன்றைய கூழ் தான் எங்களுக்கு மத்தியானத்துக்கு. பாருங்க இறாலை பாருங்கோ, நண்டை பாருங்கோ. நான் குடிக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நாங்கள் கூழ் குடிக்கிறோம், பிள்ளைகள் ரைஸ் அப்படின்னு பாருங்க. கூழ் எல்லாம் ரெடியாக இருக்குது. அது மிஞ்சால நிற்கிறோம், நாங்கள் அங்காண்டு குடிக்கிறோம் பாருங்க.
Yeah, but you won't need twenty hours.
பார்த்தீங்களாண்டா?
பாருங்க, நேற்று போட்ட பந்தல் அங்கே அடக்கு. நாங்கள் இஞ்சால் நிற்கிறோம் கூழை குடிச்சு கொண்டு. பாருங்க பாருங்க, எல்லாம் எல்லாம் வந்துட்டு கோழிக்கறி வந்துட்டு கூழ் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு. பாருங்க கூழை
அங்க கொண்ட கொடுப்போம், இங்கே கொண்டு கொடுப்போம்.
பாருங்க எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா?
ஆ சின்ன கொண்டு அவங்கள நான் அறுபது.
என்ன சொல்லுது கூழ்? நல்லா இருக்கா? மச்சாலாச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு? சூப்பரா என்ன?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமே. உப்பு புளியெல்லாம் காணும் என்ன?
நாங்கள் அவ்வளோ. ஆ
நல்லா எப்படி எப்படி இருக்கு? உங்களோட ஒய்ஃப் காய்ச்சலை விட இது எப்படி இருக்கு? காய்ச்சினது குழப்பம் வந்துடும் குடும்பத்துக்கு என்ன?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மச்சால். நீங்கள் கூலா காய்ச்சி நான் சூப்பராக இருக்கு கூலா. நான் என்ன குடிக்கல, தான் குடிக்க போகிறேன். ரூபனை குடிச்சு பார்த்து சொல்லிட்டார்.
நல்லா இருக்கும்.
நீங்களும் எப்படி இருக்கு கூழ்?
கூழ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கூழ் நல்லா இருக்கு உண்மையா உண்மையாக சூப்பராக இருக்கு.
ஓ ஓ இங்கே ஓ இங்கே குடிக்கிற கூழ் நல்லா இருக்கு.
ஆ எனக்கு காட்டுங்க இறால் எல்லாம்
எல்லாம் எல்லாம் எல்லாம் எல்லாம் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு.
இறால் இறால் இது என்னென்ன போட்டிருக்கு? என்னென்ன போட்டிருக்கு பாருங்க.
இறால், மரவள்ளி கிழங்கு, பை பைத்தங்காய், நண்டு, மீன்.
நண்டு. ஆ ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கூழ் குடிக்க போகிறோம். எங்களோட பிரான்ஸ் மாமா இருக்கிறார் பாருங்க. உங்களுக்கு என்ன பேர்?
சொல்லுவாங்க.
செல்வமண்ணா. எங்களோட செல்வமண்ணா இருக்கிறார். சுவிஸ்லேருந்து ரூவண்ணா வந்திருக்கிறார். இப்போ லண்டன்லேருந்து நான் வந்திருக்கிறேன். ஹலோ சொல்லுங்க ரூவண்ணா, வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ, ஹாய், வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். இப்போ நாங்கள் கூழ் ரெடியாக போய் குடிக்க போகிறோம். உங்களுக்கு குடி குடிக்கும்போது வடையாக காட்டுறோம். இன்றைக்கு எங்கள்கிட்ட கூழ் தான் என்ஜாய். மரவள்ளி கிழங்கு, நண்டு கால் எல்லாம் சூப்பராக இருக்கும் மக்கள். இங்கே நல்லா தான் இருக்கு. இன்றைக்கு கூட்டு கூழ் போயிட்டாங்க இன்றைக்கு என்ன கூழை பாருங்க, கூழ் என்ன கலரை பாருங்க, நல்ல சூப்பராக இருக்குது. எல்லாம் மிஸ் பண்ணி இதே மாதிரி நீங்களும் உங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. கொமெண்ட்ஸில் போடுங்க அப்படின்னு சொல்லி. இதோட இருக்கிற மாதிரி இருக்குது பெரிய நண்டு. அப்படியே கடிச்சா சூப்பராக இருக்கும். என்ன பாருங்க,
நீங்கள் சாப்பிடுங்க.
உண்மையிலே உடம்புக்கு நல்லது நண்டு. நாங்கள் மாதத்துல ஒருக்கா கூழ் குடிக்கணும். என்ன சொன்னால் உடம்புக்கு நல்லதா. அது முந்தைய எங்கள் அம்மா சொல்லிக்கணும் கூழ் வச்சு தரும்போது குடிக்கணும் முடியாது.
இல்லை இல்லை, காணும் காணும்.
உடம்புக்கு நல்லது, வயிற்று நல்லா இருக்கும், உண்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் மக்களே.
எங்களை காண்படுங்க.
கூழ் முடி கூழ் குடிச்சு முடி உங்களுக்கு காட்டுறேன். Okay, thank you.
போடாங்க. அப்புறம் சாப்பிட்டு உறவு போகணுமா இருக்கு. வேண்டாம் வைங்க.
உரைப்பு ஓகேடா.
ஓகே, சூப்பராக இருக்கும் கூழ். இந்த மேலே வைக்கல போடும்.
கூழ் சூப்பர், கூழ் சூப்பர்.
உங்களோட மனைவி தான் சமைச்சவா? உங்களோட மனைவி சமைச்சா சூப்பராக இருக்கும் என்ன? அது சரியில்லாட்டி நல்லன்னு சொல்லணும் என்ன? ஆ
சரி சரியில்லையாட்டுக்கு உண்மையை சொல்லணும். கூட கூட
உண்மையாக சொல்லணும் என்ன? கூடாது சொல்லக்கூடாது.
ஓகே, கூட ஐயா மேல வைக்கிறீங்க.
அப்படி உண்மை நல்லா இருக்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க, கவனம் பாருங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓ நல்லா இருக்கு.
இவருக்கு தான் இப்போ அறுபதாவது வயசு. இன்றைக்கு நாங்கள் இவரை இன்றைக்கு நாலாஞ்சு என்ன கல்யா கல்யாணம் அறுபதாவது கல்யாணம் செய்யலாம்.
கல்யாணம் கல்யாணம் செய்து நாலஞ்சு.
கல்யாணம் செய்து நேற்று கல்யாணம் நடந்தது. இன்றைக்கு நாலாஞ்சு எனக்கு மாப்பிள்ளை பாருங்க, புதுசாக மாப்பிள்ளை இருக்கிறாண்டு. நீங்கள் இவரை பார்த்தா அறுபது பேர்னு சொல்ல மாட்டீங்களா? பாருங்க, இது ஜங்கா இருக்கிற பார்த்தீங்களா எப்படி இருக்கு? கூட குடிச்சுட்டு இருக்கிறார். ஓகே,
நண்டுல கொண்டு எடுத்துட்டு
உங்களோட கூழ் சூப்பர் மச்சான். என்ன சொல்றீங்க? என்ன மாதிரி இந்த கூழ்? எப்படி என்னத்துக்கு இப்படி டேஸ்ட்டாக வந்த கூழ்?
இறால் நண்டு வெளியில வர அந்த இது.
அதாவது வந்து
ஆ
இலங்கை இலங்கை யாழ்ப்பாண முறைப்படி.
சாப்பிடாம எப்படி காய்ச்சினா என்ன அவள் கூழ் காய்ச்சினவா அந்த மூத்த மச்சால்.
என்னுடைய அப்பம்மா இப்படித்தான் இந்த கூழை செய்யறோம்.
அவள் அவ பார்த்தா நீங்கள் ட்ரைனிங் பண்ணது, லேர்ன் பண்ணதா.
ம் என்னுடைய அம்மாவும் செய்வா, நான் அதை விட பெஸ்டா என்னுடைய அப்பம்மாவும் செய்வா.
ம் பாருங்க, இப்போ எல்லாரும் சந்தோஷமாக கூழ் குடிச்சுட்டு இருக்கிறோம். இதே போல் ஒரு சந்தோஷம் வாழ்க்கை இருக்க நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும் மக்கள். ஏன்னு சொன்னால் லைவில் வந்து நாங்கள் எங்களோட லீவு நாளில் இது இப்படி தான் நாங்கள் கழிப்போம். இங்கே சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணும். பாருங்க, இங்கே வாழையிலேயே பார்த்தீங்களா கூழை மூடி இருக்கிறோம். ஓகே, என்னென்னு சொன்னால் கூழெல்லாம் குடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லி. ஒரு காலம் நாங்கள் இந்த இடத்துக்கு தான் வேற ஒண்டி வரும். என்னென்னு சொன்னால் எங்களோட மாமி மோசம் போய் இப்போ நாலு வருஷம் ஆச்சு. அவன் கல்லறைக்கு வந்திருக்கிறோம். அவன் நமக்கு பார்த்துட்டு நாங்கள் இங்கே பிரான்ஸுக்கு வந்தால் வந்து தான் போகிறோம். நாங்கள் மாமியை பார்க்குறதுக்கு. மாமியை உங்களுக்கு பார்த்துட்டு வீடியோ முடிப்போம்னு இருக்கிறேன். வாங்க கொண்டே காட்டுறேன் பாருங்க. ஒரு காலம் எல்லாற்று லைஃபும் இதுதான். இதுதான் எங்களோட வாழ்க்கை. இருக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருக்கணும், சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும். எல்லாம் இருக்கும்போது கடவுள் தரும்போது எல்லாத்தையும் அனுபவிக்கணும். உங்களுக்கு பாருங்க, பெரிய காணி எவ்வளோ தேசம்னு பார்த்தீங்களா? இது வந்து பிரான்ஸியா பார்த்தீங்களாண்டா. கிணறு நடந்து போகிறோம் பார்க்குறதுக்கு, மாமியை பார்க்குறதுக்கு. என்னென்னு சொன்னால் பாருங்க, நல்ல மரங்கள் எல்லாம் நிற்கிது, நல்ல காத்தோட்டமாக இருக்குது. வந்து கழுவ போகிறோம். இப்போ அண்ணா வந்து தண்ணி எடுத்து நிற்கிற வேறங்க. உங்களுக்கு என்ன முறை தம்பி? என்ன தம்பி, அக்கா.
அக்கா
அக்கா உங்களோட அக்கா தானே?
ம் கடைசி தம்பி.
ம் கடைசி தம்பி, எங்களை மாமியின் கடைசி தம்பி.
தண்ணியை ஊத்துனா ஊத்துங்க.
பிள்ளைகளெல்லாம் வந்து நீங்கள் பாருங்க. நாங்கள் வந்து வரும்போது மாமியை மிஸ் பண்ணாமல் நாங்கள் பார்க்கறதுக்காக வருவோம்.
சுரேஷில்
பிரான்ஸுக்கு வந்தால் பார்த்துட்டு தான் போவோம்.
சுரேஷில் வச்சுக்கிறார். அப்ப நான் கேட்டேன், எங்க வாங்கி
பார்த்தீங்க, இந்த நேரம் தான் வந்தாங்க. எங்கே இருக்கு? அங்கே அவங்க அந்த மிடிலுக்கு தான் மேலே பண்ணி அந்த ஞாபகம் பார்த்தீங்களாண்டா. ஒரு காலம் அங்கட லைவ் வந்து இங்கே தான் இருக்கும். என்னண்ணா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கணும். என்ன
சாடியை தூக்கிட்டு
பாருங்க, மாமியின் கலரையை வந்து நான் கழுவ போகிறோம் இப்போ.
இது பிளாஸ்டிக் தானே?
ஓ, அது பிளாஸ்டிக் இல்லை, எல்லாத்தையும் போடுங்க வழியில் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணுவோம்.
பிளாஸ்டிக் இருக்க தண்ணி ஊற்றுவோம் பிளாஸ்டிக்கு மேலே.
அண்ணாச்சாமி கண்மணி. எத்தனை வருஷம் ஆச்சு? நாலு வருஷம் என்ன? ம் நாலு வருஷம், நாலு வருஷம் ஆச்சு மாமி மோசம் போய்.
பிளாஸ்டிக்லாம் கழுவப்படட்டும்.
என்ன அப்புறம் வருங்க.
போட்டோ நல்லா இருக்காங்க.
ஆ ஓ நல்லா இருக்கும்.
போட்டோ
மண்
இப்போ நான் கழுவ போகிறோம். கழுவி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கழுவுங்க பாருங்க. மருமகன், மகள் அண்ட்
இது இதை எடுக்க
அது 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 அது
சகோதரங்கள் எல்லாம் கழுவி கொண்டு நிற்கிறேன் பாருங்க.
பெரியம்மா விதைக்க போறது
கழுவி கொண்டு நிற்கிறேன் பாருங்க. எல்லாம் வடிவ வடியாக கழுவுங்க பாருங்க. இந்த எல்லாரும் வந்துருக்கிறோம். என்ன எத்தனை மருமகள் வந்து
அம்மா சொல்றா காது கிளீனும் சத்தப்படாம என்னடா.
அப்படித்தான் சொல்ல போறேன். என்ன என்ன நீ ஏற்கனவே சத்தம் போடுற, நீ வீடியோ என்ன எடுத்து சத்தம் போடுறியா கேப்பா. அப்படியா கழுவுங்க. மொழுதிரி எடுத்துருக்கலாம் மஞ்சால. அங்கே அது அந்த மொழுதிரி குளத்திரி போட போடல நான்.
நனையாதானே
இனி சவண போடுங்க.
ஓ எனக்கு கழுவி போட்டு
கௌசி வழக்கு கவனம்.
வழக்கம் வழக்கம்.
எல்லாரும் ஊத்து ஊத்து மூண்டு
ஆ
இந்த பக்கம்
உண்மையிலே
உதவி.
நினைக்க கவலையா இருக்குது. ஆனால் லைஃப் வந்து இப்படித்தான்.
என்ன
ஆ திரைக்க தேவையில்லை. அது நான் இது மாதிரி வலிக்கிறவன தான் வலிச்சிருக்கலாம். வேற
ரக்லெட் சரி, அது வளைக்கிறோம்.
தண்ணி ஊத்துறதுக்கு அப்படி இப்படி ஊத்துமா?
ஓ இந்த தள்ளி ஓடுற மாதிரி.
அப்படி விவசாயம் ஊத்துற மாதிரி.
ஓ அப்படி ஓடுற மாதிரி.
அப்படியா? இந்த நடவு கூத்தல அந்த எழுத்து இதுக்கு என்னன்னே எழுத்து இது எடுத்து ஊத்துமா எழுத்து இது
மண் கிடக்கு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பேன் பக்கத்து பக்கத்துல என்ன காய்ச்சி காய்ச்சா என்ன
எதுக்கு?
மரக்கறி ஃப்ரிட்ஜும்
உண்மைதான்.
ஓ எங்களை மாதிரி தான் அவை
கிடக்கு சாப்பிட்ற
இப்போ எங்களை மாதிரி வேற எல்லாம் பக்கம் பக்கமாக இருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இப்போ காய்ச்சுட்டு இருப்பினோம்.
ஒரு
வேற ஒரு சத்து கறி
என்ன மனதுக்குள்ள என்ன தெரிஞ்ச இந்த பாசம்.
தெரிஞ்ச தெரிஞ்ச பாசையோட
அன்னைக்கு பாசம் தெரியாது.
ஆ இது இவைகளுக்கு பாசம் தெரியாதான். நம்ம எல்லாம் பக்கத்து பக்கத்து காய்ச்சிட்டு இருப்பினோம் வேறவங்க. ஆ சவா சொல்லிவிடும், வணக்கம் சொல்லிவிடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பக்கத்தில் வேறையில்
யார் உங்களை பார்க்க வந்ததா வேறையில
போங்க ரெண்டு பேரும்
இன்றைக்கு எந்த ச பேர புள்ளிகள் புள்ளிகள் எல்லாம் வந்தது என்று சொல்லி கதைப்பினோம்.
வந்தது.
என்ன ம் மோதிரியை கொண்டு வைங்க, அப்படி கொண்டு வைங்க.
காணம் பழக்கி கொண்டு
மூவாயிரத்தி எடுக்கும்.
என்னண்ணா? ம்
தெரியுது.
தெரியுது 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 வெளிச்சம் வந்து
நூறு அதாவது
இது நூறு இப்ப இனி ஏன்னா காத்து உள்ள போக தந்தது புறா
குறைவு சந்தை.
நூறா
நூறு மிளகு முடியும் வரை நூறு.
ஆ நூறா. மாமி வந்து நோம்பல நாங்கள் பிரான்ஸுக்கு வரும்போது கூழ் கூழ் காய்ச்சி தரோம் என்ன. அப்போ நாங்கள் இன்றைக்கு கூழை குடிச்சிட்டு மாமியை சந்திக்க வந்துருக்கோம். ஆனால் அவன் இணைப்பா என்ன கூழை குடிச்சிட்டு என்ன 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 பார்க்க வந்தீங்கன்னா இணைப்பா மனசுக்கு என்ன உண்மையிலையா என்னென்ன ஒவ்வொரு முறையும் கூழ் கூழ் காய்ச்சி தரோம் இல்லை வேற எங்கே வைக்க போறீங்களா?
தண்ணி கொஞ்சம் அந்த சைடுல
ஓ அந்த அந்த கரையை அந்த மடியா இருக்குமா?
அப்படி சுத்தி வந்தாண்டு
மேல் தண்டில் இது அளவுல வையா.
மூவாயிரத்தை காட்டும்.
ஆ
வளர்ந்தா சாடி மாத்தணும் நம்ம.
வளர்ந்த பெரிய சாடி கொண்டு வந்து மாத்திட்டீங்க நினைச்சு.
மாட்டாடி அன்றைக்கு மாட்ட மாட்டா.
இந்த தம்பி இதே மாதிரி
இந்த இது ரெண்டு கிடந்தது.
அந்த சைட்டை வச்சிருக்கோம்.
அச்சா கொண்டு
எப்படி வைக்கலாமா?
அங்காலடாக்கா அது சின்ன இன்னொன்று.
அங்காலே உண்டு.
தண்ணி கொஞ்சம்
அது பிளாஸ்டிக் என்ன
அந்த இதான் Tamil சொல்லியாக்கள்.
தண்ணி
இது இது சவுண்ட்.
ஒன்றும் இல்லை தண்ணி.
ஓ, இது இப்ப வந்திருக்கு, புதுசா வச்சிருக்கு.
இது இது கொஞ்சம் தண்ணி விடுங்க.
இப்ப வந்திருக்கணும்.
அங்க
இது கொண்டு வந்து வச்சு பர்த்டே.
காஞ்சதை எடுத்து விடுங்க.
அப்ப அங்கோட்டே பிடிச்சிட்டு வாங்க தண்ணி.
இதை எடுத்து விடுவாங்க. ஓ, காஞ்சதை எடுத்து விடுங்க.
மேலே விடுங்க, பிரச்சனை இல்லை. ஆ
இங்கடா தண்ணி கைது விடலாம்.
தம்பி பழகுறி எரியுதோ?
இருக்கு தண்ணி காணுமே.
முழுது எரியுதோ?
இங்க இதுக்கு முழு வருவோம்.
மூன்று பேரும் பிள்ளைகள், ஒரு ஆள் ஒரு ஆள் லண்டன், ஒரு ஆள் சுவிஸ், ஒரு ஆள் பிரான்ஸ்.
வாங்க அத்தை, பாப்பா எல்லாம் சேர்ந்து மாமா தம்பி வா.
போங்க.
இரவைக்கு கூட மாட்டி ஒளிஞ்சு
இது இதை ஒளிம்பு வந்து அடி என்ன புரியா சொல்லி போட்டீங்க என்ன?
இரவைக்கு
ம் போங்க போங்க.
நேரம் போகுது.
இதே மேடம் ஓட்டுவோம்.
ஓகே, என்ன தோணுது இந்த இடத்த?
இந்த இடத்த பார்க்க ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி மண்ணே சொந்தமடா, நீ பெருசு நான் பெருசு என்று வாழ்ந்து கொண்டும் இரு மக்களுக்கு இதுதான் கடைசி இடம்.
ஆ ஆ ம் ஆ ஆ
இந்த ஆறடி மண் தான்
ம் ம்
கடைசியான இடம். இந்த மண்ணில் வந்து தான் கடைசியாக நாங்கள் உறங்க வேண்டியிருக்கும்.
ம் என்ன காசு பணம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் இதான் எங்கட கடைசி கடைசி இடம் மக்களே.
ஆ இடம். ம் இது
ஆ ஒன்றையும் கொண்டு மாட்டோம்.
இதுக்கு தான் நாங்கள் போராடுறோம்.
ம் கஷ்டப்பட்டேன்னு உழைச்சும் நாங்கள் இதான் எங்களோட லைஃப் லாஸ்ட் லாஸ்ட் இடம்.
ம் ம்.
ஓகே, எல்லாம் மாமியை பார்த்துட்டு இப்போ நான் வீட்டை போகிறேன். இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். என்னென்னு சொன்னால், நான் ஃப்ரான்ஸில் ரெண்டு நாள் நிற்பேன். நான் ஃப்ரான்ஸில் நிற்க மட்டும் உங்களை வீடியோ போட்டு நிற்பேன் ரெண்டு நாளும். வேறு என்ன, நான் இன்னும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். ஆறாவது இந்த வீ வீடியோ புதுசாக பார்க்குற அந்த சப்ஸ்கிரைப் பண்ண இந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வேறு என்ன, ஓகே, மீண்டும் சந்திப்போம். ஃப்ரான்ஸிலிருந்து LONDON JEGAN. பாய் பாய்.